அபூ உஸ்மான ஹீரி என்று ஒரு பெரிய ஞானி வாழ்ந்தாங்க, மிகப்பெரிய மனிதர். ஒருத்தர் அவரை விருந்துக்கு கூப்பிட்டார். பள்ளியில வந்து, பாபா நாளை மதியம் நம்ம வீட்டுல சாப்பாடு வந்துருங்கன்னாங்க. சரிப்பான்டாங்க. பெரியார்கள்ட்ட ஒரு தன்மை, கூப்பிடுறவங்க யாருன்னு பார்க்க மாட்டாங்க, அழைப்புக்கு பதில் கொடுத்துருவாங்க. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா. சரியா மதியம் லொகரை முடிச்சாங்க, எல்லா ஏற்பாடையும் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க மிகப்பெரியவங்க, சாப்பாடை கூப்பிட்டவர் ஒரு சாதாரண முரீது. வர்றாங்க. அவர் வீட்டு வாசல்ல நிற்கிறார். வாப்பா உள்ள வாங்கன்னு வரவேற்று கூட்டு போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே சொன்னார், பாவா நான் உங்களுக்கு சாப்பாடு சொல்லியிருந்தேன், திடீர்னு குடும்ப சூழ்நிலை இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கிற வசதி இல்லை, குடும்ப சூழ்நிலை வீட்டுல உள்ள சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சூழ்நிலை இல்லை, நான் நேற்று சாப்பாடு சொல்லியிருந்தேன், மாஃப் செய்யுங்க, மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்றார். சரி அல்ஹம்துலில்லாஹ்ன்றாங்க. பரவாயில்லப்பா, வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போய் கௌரவப்படுத்தி, நேற்று நான் சாப்பாடு சொன்னேன், ஆனா கொடுக்கிற சூழ்நிலை இல்லை, அது காலையில சொல்லியிருக்கலாம், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முந்தி போய் சொல்லியிருக்கலாம். சாலிங்கள்ட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, சாப்பாடு சொல்லிட்டா வீட்டுல வேண்டான்னு சொல்லிடுவாங்க, வீணாக கூடாது பொருள். வீட்டுல அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, விருந்தை ஏத்துக்கிட்டாங்க. நேரா வீட்டுல வந்துட்டு அவங்க அமைதியா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வீட்லயுமே சாப்பிடல, அன்னைக்கு பசியா இருக்கிறாங்க. ராத்திரி இஷாவுல அவர் வர்றார். அல்லாமா அபுல் உஸ்மானி ஹீரியை சந்திக்க வருகிறார். அதே மனிதர், பாவா நாளை மதியம் நம்ம வீட்டுல சாப்பிடணுங்கிறார். நாளை மதியம், இன்னைக்கு மதியம் சாப்பாடு சொல்லி கதை இப்படி ஆகி போச்சு, நாளை மதியம் சாப்பிடணும்னு சொன்னா அப்பமா அவங்க ஒன்றும் சொல்லலை, சரிம்மா வந்துடுறேன். மறுநாளைக்கு அதே மாதிரி நுகருக்கு வந்துட்டாங்க. அவரும் கண்ணியப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு போறார். வீட்டுல பாபா வந்த உடனே அவர் வெளியில வந்து சொன்னார், பாபா இன்னைக்கு மனைவிக்கு சோகம் இல்லை, அதனால ஏற்பாடு பண்ணலைங்கிறார். மனைவிக்கு சோகம் இல்லை, வீட்டுக்கு வந்த பின்னாலே. இப்ப நம்ம மாதிரி ஆட்களா இருந்தா அந்த நேரத்துல நம்ம எவ்வளவு வேகப்படுவோம், என்ன வார்த்தைகள் எல்லாம் புறப்பட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் ரெண்டாவது நாள் வர்றாங்க சாப்பிடுறதுக்கு. ஒரு வாசல்ல நிற்கிறார். நின்று சொன்னார், பாவா மனைவிக்கு சுகம் இல்லை, இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, பரவாயில்லப்பா எல்லாம் மனைவியை சுகமாக்கி வைக்கட்டும்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இஷால வந்து அவர் நிற்கிறார். சாப்பாடு சொன்னவர், பாவா ஒன்னும் நினைச்சுக்கிடாதீங்க, நாளை மதியம் நம்ம வீட்டுல சாப்பிடணும்னாரு. நம்மளா இருந்தா என்ன நடந்திருக்கும்? இனி நீ சோறு சொல்லி இங்க வரக்கூடாதும்போம், சாப்பாடு சொல்லி இங்க வந்துடாத. மூணாவது நாள் கூப்பிடுறாரு, சரிப்பான்டாங்க. அப்பமாவது ஒரு வார்த்தை, எப்ப இன்னைக்கு ஏதாவது காரணம் சொல்லி அனுப்பி வச்சிடாத சொல்லல, சரின்டாங்க. மூணாவது நாள் வர்றார். உள்ள போனா தடபுடலான ஏற்பாடு, உயர்தரமான சாப்பாடுகள் வகை வகையா செய்து வச்சிருக்கிறார். உட்காந்தாங்க, சாப்பிட வச்சாரு. வச்சுட்டு, பாவா ஒரே ஒரு விளக்கம் வேணும், இந்த குணத்தை எங்கிருந்து படிச்சுக்கிட்டீங்கன்னு கேட்டார். இந்த குணம் உங்கள்கிட்ட எங்கிருந்து வந்துச்சு? நான் முதல் நாள் சாப்பாடு சொன்னேன், வந்தீங்க, இல்லைன்னு அனுப்புனேன். ரெண்டாவது நாள் கூப்பிட வரும்போது கூட எந்த ஒரு முகத்துல சுழிவு கூட இல்லாமல் ஏத்துக்கிட்டீங்க, வந்தீங்க. அப்பமும் இல்லைன்னு அனுப்புனேன், அப்பமும் நீங்க கோவப்படல பாவா. மூணாவது நாள் கூப்பிட்டேன், உடனே வந்தீங்க. எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியும், இந்த குணம் எங்கிருந்து படிச்சீங்கன்னு. நான் மனைவி சோம் இல்லாமலா இல்லை, சாப்பாடு வைக்கிற சூழ்நிலை இல்லைன்னா அதுவும் போய் கேள்விப்பட்டேன். எல்லையில்லாத பொறுமை உடையவங்க பாவான்னு கேள்விப்பட்டேன். தாங்களுடைய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ரொம்ப பெரியது, கோவப்பட மாட்டீங்க, பொறுமை இழக்க மாட்டீங்க அப்படின்னு நான் படிச்சிருந்தேன். அதை பரீட்சை செய்யறதுக்கு தான் நான் உங்களை இப்படி கூப்பிட்டு பார்த்தேன் வாப்பா, மன்னிச்சுக்கங்க இந்த குணம். அவங்க சொன்னாங்களா, எப்பா இதுக்கு போய் நீ என்னை புகழாதப்பா நாங்களாம். இந்த குணத்துக்கா நீ புகழ்ற? இது ஒரு நாயிட்ட இருக்க என்ன, இதை விட நாயிட்ட உயர்ந்த குணம் இருக்குப்பா. ஒரு நாயை பார்த்திருக்கேன், அவங்க சொன்ன வார்த்தையை பாருங்க. ஒரு ரொட்டி துண்டை தூக்கி போடு, அந்த நாய் ஓடி வரும். அது வரும்போது கல்லால் அடி, ஓடி போயிடும். ரெண்டாவது ஒரு ரொட்டியை நீட்டு ஓடி வரும், அப்பமும் கல்லை தூக்குனா ஓடும். மூணாவது ரொட்டியை காட்ட முறைக்காது ஒன்ன, அப்பமும் அது வரும். நாயிட்டு இருக்கிற அந்த குணம் கூட மனுஷன்ட இல்லைன்னா நான் மனுஷனான்னு கேட்டாங்களாம். ஒரு நாய்க்கு இருக்கும் அந்த குணம் கூட எனக்கு இல்லை என்றால் நான் மனிதனா? நான் சொல்ல வருவது நல்ல மனிதர்கள் யார், பண்பாளர்கள் யார், உயர்ந்த சிஃபத்துடையவர்கள் யார்? அந்த உயர்ந்த தன்மைகள் தான் அல்லாஹ்வோடு அவர்களுக்கு ஒரு நெருக்கத்தை கொடுத்துச்சு. உயர்ந்த தன்மைகளை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரணும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் அல்ல அல்லாஹ் உயர்ந்த தன்மைகளை நாம் அலங்கரித்து வாழச் செய்வானாக.